ஓய் ஓய் கிடா கொண்டு போறீங்களா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
காலாகுடி.
எதுக்காக போகுது அண்ணாச்சி?
காலாகுடி கோயிலுக்கு.
கோயிலுக்குண்ணா? சரியான கிடாவா இருக்கா? பைக்ல போயிருமா? எவ்வளவு அண்ணாச்சி வேலை இன்னைக்கு?
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
கறி ஒரு இருபத்தஞ்சு ரூபா.
இருக்கிற டாப்பை தான் பார்த்து பிடிச்சிங்களா? பந்தகாலில் கட்டணும் அப்படி இப்படிங்களா?
அது கோயிலுக்கு.
கோயில் கொடை தான். என்ன சாமி அண்ணாச்சி?
கோயில் காளிக்குடி.
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா. யார் வளர்ப்பா வளர்க்குறீங்களா? நீங்க தானே. எந்த ஊருக்கு?
மணித்தாருக்குளம்.
மணிமுத்தாறு குளம். செம்மறி குட்டி பிடிக்க என்ன காரணம்? வெள்ளாடு வாங்கலாம்ல?
பின்னாலே வரும்ல, பாசமா இருக்கும், நம்ம கூட பழகிக்கிடும். நம்ம வீட்டுல பத்து குட்டி கிடக்கு.
பத்து குட்டி கிடக்கு. கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
இது ரெண்டு கிடா.
எல்லா வருஷமும் இதே மாதிரி வளர்த்து வைப்பீங்களா? இது எதை நோக்கி வளர்க்கீங்க?
அப்படி இல்ல, சும்மா எனக்கு பிடிக்கும், வளர்க்கறதுக்கு பிடிக்கும். எப்பவும் எனக்கு கொஞ்சம் குட்டி வளர்த்துக்கிட்டே இருக்கணும். மாடு கிடக்கு வீட்டுல, பால் மாடு இருக்கு. நல்லா குட்டி வளர்க்க ஒரு ஆசை.
ஆசை. உங்களே மாதிரி பெண்கள் நிறைய பேர் வேலை இல்லைங்காங்க.
வீட்டுல இருந்து ஏதாவது தொழில் பண்ணலாம், அவ்வளவுதான். ஒரு பால் மாடு ரெண்டு குட்டி இருந்தா ஏதாவது சின்ன வருமானம். பிள்ளைகள் படிக்கினா டக்குன்னு வித்துக்கலாம், பீஸ் கட்டிக்கலாம், வச்சுக்கலாம்.
எதுக்கு போகுது?
காது குத்து ஃபங்க்ஷன்.
காது குத்து ஃபங்க்ஷன்.
நாங்குநேரி. இப்படிதான் வாங்கணும்னு ஆசையோட அதே மாதிரி அடிச்சுக்கிட்டு அமைஞ்சுக்கிட்டு இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க, நாங்க இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கிட்டோம்.
அமைஞ்சுக்கிட்டு ஜம்முன்னு இருக்கும்.
கம்மன் இருக்கும், வெட்டி வாங்க ஜம்முன் இருக்கும், எலும்பங்காரியும் கம்மன் இருக்கும். நாங்க ஒரு இருபத்தெட்டு கிலோ முப்பது கிலோ மதிச்சிருக்கோம்.
நாட்டு ரகம் தானே?
ஆ, நாட்டு ரகம், நாட்டு ரகம்.
வயசுலாம் எப்படி?
வயசு மூணு வயசு இருக்கு.
இது எதுக்கான கருத்து வாங்கிறீங்க?
இது சாமிக்கு மிரக்கடா.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
வார ஞாயிற்றுக்கிழமை காது குத்து, புழுவுடைய சாத்தான் கோயில் வச்சு.
அது கருப்பு தான் கொடுக்கணும்.
நம்ம அது கருப்பு போட்டோம்.
எவ்வளவு விலை இது?
இது பதினோராயிரம் ரூபா. ஆமா, இது கொஞ்சம் அதிகம் தான், இருந்தாலும் கருப்புக்காண்டி நிறத்துக்காண்டி கூட ஆயிரம் ரூபாய் போயிட்டு. நிறைய பார்த்துல கொம்பும் அதுவும் தோரணையா இருக்குல்ல, பாக்கிறதுக்கு இருந்தால அப்படி ஃபங்க்ஷன் பார்த்தாலும் பேர் பார்ப்பாங்கல்ல.
கிடானா கிடா மாதிரி இருக்கு.
ஆ, கிடா மாதிரி இருக்கு.
கொட்டை அடிக்காத கிடானா?
ஆமா, ஆட்டுக்கும் ஆகும், வெட்டுக்கும் ஆகும்.
ஆட்டுக்கும் ஆகும். வெள்ளூர் கொடியாடு.
ஆமா.
எவ்வளவு ரூபா ரேட்டு? விலை மட்டும் சொல்லுங்க.
ஒன்னு ஒன்பது ஒன்று ஒன்னு ஒன்று பதினொன்னு.
என்ன காரணம் கொடியாடு வாங்குறீங்க? வேற ஆடு வாங்கலாம்ல?
வேற அந்த அந்த குட்டி எல்லாம் இருக்கும்.
சரியா இருக்கா? என்ன ரேட்?
சென்னை.
சரி, வயசுல எப்படி?
ஆறு பல்லு.
மூணு கிடா குட்டி.
மூணு கிடா குட்டி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத்துக்கு வளர்க்கா.
பக்ரீத்துக்கு வளர்க்குறேக்கா. இது என்ன ரகம்?
இது நாட்டுக்குட்டில பொட்டு கணக்குல மயிலம்பாடி கிராஸ். அது ஒரு உங்க குறும்பை.
கோங்கு குறும்பு அப்படிங்காங்களா? அது கூட சேர்ந்ததுதான்.
குறும்புல உள்ளது. அதுவும் குறும்பை தான்.
அப்படியா? இது குறும்பு தான்.
குறும்பை தான். குறும்பை தான்.
வீட்டுல எத்தனை கடை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுல இப்போ அஞ்சு கிடக்கு.
அஞ்சு கடைக்கு. இதோட சேர்த்து ஒரு மூணு, எட்டு ஆச்சு.
மூணு, எட்டு கிடாய்.
ரொம்ப பொடி குட்டி பிடிக்கலாம்ல?
கொடி குட்டினா மூணு மாசம் தானே இருக்கு, நாள் கம்மியா தானே இருக்கு, வளராது.
வளராது.
இது இன்னும் பல்லு போடல. இன்னும் ரெண்டு மாசம்னா இப்போ ரெண்டு பல்லு சேரும்.
பல்லு போடல. மூணு நாலு மாசத்துல பல்லு போட்டுருமா?
பல்லு போட்டுரும், ரெண்டு பல்லு போடும்.
ரெண்டு பல்லு போட்டுரும்.
பதிமூன்றா.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. ஓகே, பத்து மாசம் குட்டி பதிமூணு ஐநூறு. இது வந்து அதுவும் பதிமூணு வந்துருதா?
அது பதிமூணு. பதிமூணு.
நம்ம நாட்டுக்குட்டி ஈக்குவலா வந்துருதுன்னா அது பதினாலு.
ஆமா, பதினாலு. பதினாலு. களக்குடி மானூர் பக்கம்
இதுக்கு முன்னாடி இப்படி பக் பக்ரீத்துக்கு வளர்த்து லாபம் பார்த்திருக்கீங்களா?
வளர்த்து வைப்போம்.
பார்த்திருக்கீங்க. பத்து மாச குட்டிகள் எப்படி இருக்கு வரத்துல அன்னைக்கு?
பரவாயில்ல,
பரவாயில்ல, நிறைய வந்திருக்கா வெரைட்டி.
நிறைய வந்திருக்கு.
சரிம்மா, அந்த ரகங்களை கோங்கு குறும்பு பிடிக்குங்களா? அதுல மக்கள் விரும்புதாங்களா எப்படி?
இந்த இப்போதான் வளர்த்தே கிடையாது, வளர்த்து பாப்பா எப்படி இருக்குன்னு.
ஓ, இதான் முதல் டைம்.
முதல் திருப்பு இந்த குட்டி வளர்த்துருக்கோம்.
ஆ, இதை வளர்த்துருக்கேன்.
இந்த இந்த ஜாதி வளர்க்கல.
ஆ, எல்லாம் முடியாத இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஜாதி அப்படிதான் இருக்கும்.
ஆ, முடிய என்ன வெட்டணும், வெட்டி விடணுமா?
ஆமா, நம்ம வெட்டி விடணும், குளிப்பாட்டி வெட்டி விடணும்.
இது மேய்ச்சலுக்கு போமா வீட்டிலே தான் கிடக்குமா?
வீட்டில் தான் கிடக்கும். வீட்டு பக்கம் குளம் காடு இருக்கு, நாங்களே தன்னாக்கில் வந்து
வளர்ப்புக்கு நல்லா இது இருக்கு.
தடுப்பூசி போட மாட்டோம், மாத்திரை இதான் கொடுப்போம். தடுப்பூசி ஊர்ல போடம் தான் கொடுப்போம், நம்ம போட மாட்டோம்.
என்ன படிக்கீங்க நீங்க?
டுவெல்த்து.
பரிச்செல்லாம் அடுத்த வாரம்.
ஆமா, பரிச்சனை ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் இருக்கலாம். ஆடு மாடு எல்லாம் கிடக்கு. காளை மாடு கிடக்கு, காளை மாடு நாலு மாடு கிடக்கு.
ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு எப்படிமா?
லாபம் தான்.
உங்களை மாதிரி படிக்கக்கூடிய இளைஞர்கள் வருங்காலத்துல செய்யலாமா?
செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம், தைரியமா
தைரியமா செய்யலாம், நல்ல வருமானம் கிடைக்கும்.
வருமானம் கிடைக்கும்.
பொடி குட்டினா எவ்வளவு அண்ணாச்சி?
ஆமாண்ணே, ஆயிரம் ரூபா.
இது என்ன பிளான், என்ன ஐடியா?
என்னோட மாடு இருக்கு, மாடு அதோட பாலை கறந்து இப்போ நூ தினமும் இரநூறு இரநூறு பால் கொடுத்தா வளர்ந்துரும். வளர்ந்து மாட்டோடய மேய்ச்சிக்கலாம்.
செம்மறி மாட்டோட மேயுமா?
அது தன்னால் மேய்ஞ்சிடும். செம்மறி தான் மாட்டோட சேர்ந்துக்கிடும். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு குட்டி வாங்கிட்டு போயிருக்கோம். வாங்கி ஆடாயிட்டு அது ஈனிட்டு பொட்டு குட்டி.
ஓகே, பொட்டு குட்டி பெட்டை குட்டி.
ஆமாம், நம்ம பிரிஞ்சாலும் நம்ம நம்மளை விட்டு அது தூர போகாது, மாட்டை விட்டும் தூர போகாது. அது பாட்டு ஒன்றா மேய்ஞ்சிட்டு
ரொம்ப பாசமான குட்டினா செம்மறி குட்டி தானே?
செம்பளி வெட்டி தான். ஆமாம், பூரா செம்பளி வெட்டி தான்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
மலையன்குளம்.
எத்தனை கிடைக்கு அங்க?
அதை பற்றி இருபது ரூபாய் இருக்கு வீட்டில்.
இருபது சேர்த்துட்டீங்க கொஞ்சம் கொஞ்சமா. இதே மாதிரி தான் பிடிச்சி பிடிச்சா வாங்குனீங்களா?
இதே மாதிரி தான் வாங்கி போய் வாங்கி போய் வளர்த்து வளர்த்து ஆடை அது இனி அதுவும் குட்டியோட கிடக்கும். தான் எல்லாம் இப்படியே வாங்கினது தான்.
வாரம் வாரம் இதே மாதிரி வந்து பிடிப்பீங்களா?
எப்ப மாட்டாமா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மாசத்துக்கு ஒருக்கா எப்ப மாட்டு வரும். சரி, இதான் பிடிச்சிருந்துச்சி வந்திருக்கு, இதான் பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டு போயாச்சு.
சரி, ஆயிரம் ரூபாய் விலை எப்படி உங்களுக்கு?
இப்போ தவறி சரி இருந்தால் கொஞ்சம் கூடுதல் தான் இருந்தாலும் பொட்டை குட்டி பெட்டு பொட்டு குட்டில அதனால கொஞ்சம் பழகத்து குட்டி.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம், இதான் விவசாயம் தான், விவசாயம் தான் பார்க்காம.
என்ன தொழில் பாக்குறீங்க வேற? விவசாயம் தான். வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு இருபத்தி ரெண்டு வயசு தான்.
இருபத்தி ரெண்டு வயசு.
நாங்களும் படி இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிருக்கேன். படிச்சு இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு
ஆ, அப்படியா?
வேலைக்கெல்லாம் இன்டர்லாம் போயிட்டா.
ரெண்டு பேரும் இன்ஜினியர் தானா?
ஆமாம், வேலை கரெக்டாக பிடிக்கல, போக மனசு இல்லை.
ஆ, வேலை கிடைக்கல வேலை.
இதுல இருக்கு கிடைச்சிருக்கு, கிடைச்சும் போகல. ஆமாம்,
சரி, கிடைச்ச வேலையில சம்பளம் எவ்வளவுமா?
அவன் பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, இவனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம், நான் பதினஞ்சு ரூபா போனேன்.
குண்டாயில இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தீங்க.
ஆமாம்
குண்டாய் வேலையை விட்டு இதுல வந்துறீங்க.
ஆமாம்,
இதுல அதை தாண்டி கிடைக்குமா? முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குமா?
கிடைக்கா இல்லையா மனசு நிம்மதி தான் இருக்கு. லாபம் நம்ம ஒரு ஆள் முழுக்க இருந்தா வளர்த்தா லாபம்
அப்படியா? கண்டிப்பா அதை தாண்டி கிடைக்கும்.
கிடைக்கும். நம்ம அது முழு மூச்சா அதிலே இருக்கணும். இது கூட இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
எந்த காலேஜ்ல படிச்சீங்க? கடிச்சு படிச்சலாம்.
நான் நெல்லை இன்ஜினியரிங் காலேஜ் மருதவனம்.
நல்லா சூப்பர் கிடா.
ஆமாம், இது ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன், மாப்பிள்ளை கடைக்கு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி? மாப்பிள்ளை கிடாய்.
ஆமாம்,
மாப்பிள்ளை கிடாய் வாங்கும்போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் முக்கியமா? என்ன பார்க்கணும்?
காய் நல்லா இருக்கணும், குட்டி ஜாதி குட்டியாக இருக்கணும், நல்ல வேலையாட்டு மாதிரி.
ஆ, நல்ல வேலையாடு தானா?
ஆமாம்,
வயசு எப்படி இதுக்கு?
வயசு கரெக்டாக ஒரு வயசு தான் ஆச்சு. ஆமாம், ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்ல இப்படி வளர்ந்துருக்கா?
ஆமாம், ஆறு பல்லு பொண்ணு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆ,
நல்ல வேலையாட்டு மாதிரி. இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி கரும்போர் கடா
என்ன கலர்? கருப்பு இல்லையா? நிறைய பேர் செவலை தான் வாங்குவாங்க ஆட்டுக்குன்னா.
இல்லை, கரும்போர் கடா, பிள்ளைப்பூர் கடா, சுத்த கருத்த கடா, அந்த மாதிரி ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
மதிப்பு எப்படி சரிதானா வாங்கின மதிப்பு?
மதிப்பு சரிதான். ஆனால் சந்தை கொஞ்சம் சூட்டிப்பு கூட தான். இது பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபாய்க்கு தான் காணும். விலை கொஞ்சம் கூட சந்தையில். மனசுக்கு பிடிச்சிருக்கு கிடா, நல்ல கிடா. இப்போ கிடா ஆட்டுக்கு அது பாட்டில் கிடக்காது.
எத்தனை ஆடு இருக்கு?
ஆடு பத்து விளையாட்டு இருக்கு. பத்து இருபது ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைப்படும்.
தேவைப்படும்னா இன்னும் ஆட்டப்பம் பெருக்கணுமா?
ஆட்டை பெருக்கணும். கிடாயோட உயரமாக தான் இருக்கும் ஆடு. ஒரு பெரிய பெரிய ஆடு தான், பெரிய பெரிய ஆடு தான்.
ஆ
ஒரு வேலையாடு தான். அதுக்கு தான் இந்த கிடா வேண்டி போகுது. இன்னும் கூட வளர்த்தி வளரும் கிடா.
நல்லா வரும்.
ஆமாம், பெரிய கிடாய் வளரும்.
ரெண்டு பல்லு தானே?
ரெண்டு போல தான் வேலையாட்டு மாதிரி.
ஒரு வருஷம் கிடா தான்.
ஒரு வருஷம் தான் ஆச்சு.
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரும்போது நல்லா எழும்பும்.
ஆமாம், கும்பலாம் நல்லா இருக்கு.
சில கொம்பெல்லாம் பார்க்கணுமாங்க.
நரிக்கொம்பு கிடாயி, சீரும்புகம் கிடா கிடா நல்ல கிடா, ஜம்முன்னு இருக்கு.
ஒரு பண்ணைக்கு கிடா ரொம்ப முக்கியம்னா.
கிடா தான். கிடா இல்லைன்னா அந்த ஆடு ஒப்புறது.
ஆஹ் அந்த
கிடா இருந்தால் தான் ஆடு நல்லா இருக்கும். மாதிரி நல்லா சாட்டை மாதிரி போடும்.
கண்டிப்பா அந்த பண்ணையை முற்றிலும் மாற்றுறது அந்த கிடா தான்.
மாற்று கிடா தான், கிடா தான்.
கிடா தான். கிடா சரி.
கிடா இருந்தால் ஆடு எந்த ஆடுமே மாறிடும்.
ஆமா, கிடால சில பால் வர்க்க கிடா அப்படி இப்படிங்காங்க, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. குட்டி நல்லா ஜாதி மாதிரியே பிடிக்கணும். ஜாதி மாதிரியே பிடிச்சா கிடா நல்லா தான் இருக்கும். எந்த ஆடாக இருந்தாலும் சரி கிடா ஜாதி கிடா போட்டுச்சுன்னா குட்டியாக அதே ஜாதியில் விழுந்துடும், மறுபடியும் மாறிடும்.
படிப்படியா மாறிடும். அழகான பொடி பொடி குட்டிகள். எவ்வளவு நாள் இருக்கும் அண்ணாச்சி பிறந்த குட்டிகள்னா?
பிறந்து இது ரெண்டரை மாதம்ண்ணா.
அந்த குட்டி ரெண்டரை மாசமா?
ஆமாம், ரெண்டரை மாதம் மூணு மாதம் சொன்னாங்க.
ஆ கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
இது பால் குடி குட்டி தான். ரெண்டு பொட்டை ரெண்டு கிடாயிண்ணே. வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
என்ன காரணம் ரெண்டு பெட்டை ரெண்டு கிடான்னு வாங்கியிருக்கீங்களா? சில ஒண்ணு கிடாவா வாங்குவாங்க, சில பெட்டையா வாங்குவாங்க.
இல்லை, இது நமக்கு பொட்டை ரெண்டும் வளர்ப்புக்குன்னா கிடாய் ரெண்டும் கோயிலுக்கு.
எந்த ஊர் அண்ணாச்சி?
தாளையத்துண்ணே, நாட்டாடு தான்ண்ணே.
எல்லாம் நாட்டாடு தானே.
நாட்டாடுகள் தான்.
இந்த கருப்பு ரெண்டு என்ன அண்ணாச்சி, கிடாவா பெட்டையா?
ஒரு பெட்டை ஒரு கிடாயிண்ணே. இது ரெண்டும் ஒரு ஆட்டு கிடாய், அது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டி. ஆமாம், இது மூவாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
கருப்பு எவ்வளவு விலை? இது
ரெண்டும் ரெண்டும் சேர்த்து மூவாயிரம்.
ரெண்டு சேர்த்தா யார் வளர்ப்பா? வளர்க்குறதெல்லாம்
இல்லை, வளர்க்குறது வீட்டில் ஆள் இருக்காங்கண்ணா, வீட்டில் வளர்த்துக்குவாங்க. வீட்டில் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் இடம் கிடக்குண்ணே. அதில் விட்டு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வெளியே மேய்ச்சலுக்கு கொண்டு போக வேண்டாம். இன்றைக்கி ரேட்டுக்கு குட்டி எல்லாமே ரேட்டெல்லாம் அதிகமாக சொல்லு, வளர்ப்பு குட்டிகள் அதிகமாக சொல்லுதாங்க விலை. இது ஒரு வருஷத்துக்கு வளர்க்க இருக்குண்ணே.
வளர்த்து யாராவது கேட்டாலும் கொடுத்துருவீங்களோ?
இல்லை, கோயிலுக்கு ரெண்டு கடை, கோயிலுக்கு ரெண்டு கடை, வீட்டுக்கு தான்ண்ணா.
ஓகே.
வீட்டுக்கு வளர்ப்புக்கு தான்.
ஆ
ஆமாம், ஆடுகள் கோழிகள்லாம் எல்லாம் இருந்ததை கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ரெண்டாவது ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறோம். அதனால தான் குட்டிகளாக பிடிச்சி கொண்டு போகிறோம். பெரிய ஆடுனா பழக்காது, குட்டின்னா வீட்டில் பழகிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு குட்டியாக பிடிச்சிட்டு போகிறோம்.
இது கோயிலுக்கு என்னாச்சு? பங்குனி உத்திரத்துக்கு,
பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம்னா என்ன சாமி அண்ணாச்சி? செங்குடா.
சாஸ்தா கோயிலுக்கு. இது பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு வாங்கணும். நமக்கு தூத்துக்குடி,
உங்க ஊரு சந்தைகள் எல்லாம் இருக்கலாம், தூத்துக்குடிங்களா?
அங்க வரமாட்டுக்கு வரமாட்டுக்கு.
செங்குடா வரமாட்டுக்கு. அப்போ மக்கள் உங்க ஊர்ல இருந்து செங்குடா வாங்கணும்னு வரலாம் மேலப்பாளையத்துக்கு.
ஆ, Melapalayam வரலாம்.
செங்குடா வரத்துக்கு இன்னும் எப்படி இருந்து?
பரவாயில்லாம இருக்கு, நிறைய வந்திருக்கு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குதுல?
இது பத்து கிலோ வரும்.
ஆயிரம் தாண்டி இருந்ததுன்னா கோயில் கிடானா.
ஆமா, ஆயிரம் தாண்டி இருக்கு. ஆமா.
கோயிலுக்கு வாங்க பட்சத்தில் சிலது பாப்பாங்க கொச்சம் இது கூட.
ஆ, வச்சு அந்த தாலி இருக்கக்கூடாது. இதுல தாலி கிடையாது. இந்த கழுத்துல ஒன்று தொங்கும்ல, அது இதுல கிடையாது, கிடையாது.
ஓ, அது இருக்கக்கூடாது. அது இருக்குதா? இல்லல்ல.
கோயில்பட்டிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோவில்பட்டி சூப்பர் சூப்பர் கிடாய்களா இருக்கு, ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்.
எதுக்காக அண்ணாச்சி?
எல்லாம் கோயில், எல்லாம் எல்லாம் கோயிலுக்கு, எல்லாம் கோயிலுக்கு. கோயில்பட்டி வேம்படி சுடலைமாடசாமி கோயில் புது கிராமத்தில் இருக்கு.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
வர வெள்ளிக்கிழமை கொடை. அதனால மத்தியான கொடைக்கு நைட்டு கொடைக்கு எல்லாமே கிடா படப்புக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு போகிறோம். கருத்த கடாயில வந்து நாலு எண்ணிக்கை வாங்கியிருக்கு, செங்கடா ஒன்று வாங்கியிருக்கு, வேற நாட்டு கடாய் ஒன்று வாங்கியிருக்கு. ஆமா, எல்லாமே விலைவாசி அதிகம்தான்.
ஆ உங்க
ரேட்டு எதுவும் என்ன சொல்ல, நாங்கள் எதிர்பார்த்து வந்தது ரேட்டெல்லாம் கூட தான் எல்லாம்.
உங்க ஏரியால நிறைய சந்தைகள் வந்து எட்டயபுரம் சந்தை உண்டு.
எட்ட எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் தீவனம் வைக்க குட்டி பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால வந்துட்டு இப்போ வெள்ளிக்கிழமை ஃபங்க்ஷனா செவ்வாய்க்கிழமைனா அப்படியே ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்படியே ஃபங்க்ஷனுக்கு சரியா இருக்கும்.
ஒரு ரெண்டு நாள்
எட்டயபுரம் சொன்னா முன்ன குட்டியை பிடிச்சி அதை ஒரு வாரம் கொலை கட்டி செஞ்சு பாதுகாக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால இதுல பிடிச்சாச்சு, கொடையை சிறப்பாக நடத்திடுவோம், அவ்வளோதான்.
அந்த கருத்து கிடா எவ்வளவு ரேட்டு
அது கருத்த கடாயை வந்து ஒன்று இருபது ரூபான்னாச்சு.
ஒரு கிடா?
ஆமாம், அது எப்படி பார்த்தாலும் இருபத்தி ஆறு கிலோ வரும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்
ஆ, இந்த கடாய் வந்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினுச்சு.
இதுல? இது எவ்வளவு இந்த கிடா?
கறி இது இருபது கிலோ வரும், இருபது கிலோ குறையாது.
ஒரு கிலோ இருபத்தஞ்சு வராதா?
வழக்க தான் போகிறோம். நல்லா செலாடுன்னு ஒரு நாலு நாள் ஈனும்.
கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கா வளர்ப்புக்குன்னா?
ஆமா, அது பல்லு நாலு பல்லு தான். பத்து மடை.
பத்தமடை.
ஆமா,
இல்ல வளர்ப்புக்குன்னா சிலர் பெரிய பெரிய சைஸா பிடிப்பாங்க, கொடியாடு அதும்பாங்க.
இது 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 பல்லாடு மேல இருக்கலாம்.
அவன்
வீட்டுக்கு கஞ்சி தண்ணி குடிச்சு அது பால் லாஞ்சிட்டு இருந்தோம். அவுத்துட்டு அது பால் லாஞ்சிட்டு இருந்தோம்.
ஒரு வாரத்துல ஈனும்.
ஓ சென்னையாடு, அதனாலதான் விரும்பி இருக்கீங்க.
ஆ செனையாடு ஒரு வாரத்துல ஈனும். ஆ
ஆறரை சொன்னார், அஞ்சு எண்ணூறு கேட்டேன். ஆறு ரூபான்னு முடிச்சிட்டேன்.
ஆறாயிரம் ரூபா மதிப்பு சரிதானா?
ஆமா, இப்போ பரவாயில்ல. இப்போ குட்டி வளர்த்தாலே அது ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்து போடலாம்.
ஓகே. குட்டி ஈனிட்டா ரெண்டு குட்டி போட்டுச்சுனா
ஆ, லாபம் தான் நம்மளுக்கு.
ஆடு ரேட்டு ஓவர். நம்ம கொண்டு விற்க போனா குறைச்சி கேட்கான், வாங்க போனா ஆயிரம் ரேட்டா இருக்கு.
வாங்க போனா ஐயாயிரம் ரேட்டா இருக்கு.
விற்கிறதுக்கு அப்ப திறமை வேணும்.
ஆமா கண்டிப்பா
திறமை இல்லாத எவ்வளவுதான் வளர்த்தாலும் விற்க திறமை இல்லாம தோத்துருவாங்கண்ணே.
தோத்துறோம். ஆமா கண்டிப்பா. ஆடு வளர்க்க ஒன்றும் லேசு கிடையாது. ஆமா சும்மா நம்ம ஒரு பக்கம் போக முடியாது வர முடியாது, எங்க போனாலும் வீட்டுக்கு வந்தே ஆகணும். நமக்கு வயக்காடு இருக்கிறதுனால டெய்லி நம்ம காலையும் சாயங்காலம் வயலுக்கு போவோம். அதனால போற நேரம் அஞ்சாறு புல்லு எடுத்து வீட்டுல போட்டு வளர்த்தோம்.
ஆறு ரூபானா எப்படி உங்களுக்கு? நீங்க பரவாயில்ல திறமையா தானே வாங்கிருக்கீங்க.
ஒரு ஐநூறுரூவா கூட தான். செனையா இருக்க போய் தான் அந்த ரேட்டு, இல்லைன்னா நாலு ரூபாய்க்கு காணும். வீட்டுல நம்மகிட்ட ஒரு அஞ்சாறு ஆடு கிடக்கு.
இன்னும் சேர்க்கணுமா? எண்ணிக்கை என்ன யாது என்ன பிளான்ல?
அது அப்படியே இதுல விட்டு பிள்ளைகளை எடுத்துக்கிட வேண்டியதான்.
ஐயா
வீட்டுல ஒரு ஆடு கிடக்கு, அது கிடா குட்டியா போடுது. ஆமா அது பொட்டை குட்டியே போட மாட்டேங்குது. அதுக்காண்டி தான் சரி ஒண்ணு வாங்கி விடுன்னு வாங்கி விடுது.
அது ஆ
வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இன்னைக்கு பதினஞ்சாயிரத்துக்கு காணும்.
கொடியாடு.
ஆமா, ஒரு குட்டி போட்டுச்சு, இவ்வளவு வருஷம் வளர்த்துது. தீபாவளி அன்னைக்கு மறுநாள் செத்து போச்சு. இப்போ அடுத்த ஆடு சேனா ரெண்டு மாதிரி போடும். அப்படியே நல்ல உயரமா இருக்கும், அவ்வளோ உயரம் இருக்கும். நல்ல ஆடு.
இந்த கொடியாடு வளர்ப்பு லாபம் தான்.
ஆ, நல்ல லாபம் அது.
ஆமா வருங்காலம் நம்மகிட்ட விவசாயம் கிடக்கு.
வசதி இருக்கா போல?
நான் கார் தான் ஓட்டுதேன்.
அப்படியா? கார் டிரைவர்னா
ஆமா கார் டாக்ஸி. ஆமா வண்டியை ஓட்டிட்டு விவசாயத்தையும் பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு ஆடு வளர்த்துட்டு அப்படியே லைஃப்பை அப்படியே போக வேண்டியதான்.
இட வசதி வேணும்ல அண்ணாச்சி? பெரிய உங்க ஊருக்கு தெக்க நிறைய.
இடம் வசதியெல்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்கு. பார்க்கறதுக்கு தான் ஆள் கிடையாது. நம்மகிட்ட ஐம்பது ஆடு வளர்க்கலாம். நம்மகிட்ட ஐம்பது ஆடு வளர்க்கலாம். இடம் வசதி இருக்கு, பார்க்க தான் ஆள் கிடையாது. நான் ஒருத்தன் என்ன என்னெல்லாம் செய்வேன், வயலு போனா வண்டி ஓட்டுவேனா, ஆடை பார்ப்பேனா, எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
சரி. அஞ்சு கிராமம் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி அஞ்சு கிராமம்.
கன்னியாகுமரியில இருந்து Melapalayam வந்திருக்கீங்க.
ஆமாம், அங்கே கிடா திடீர்னு ஒரு ஆர்டர் வந்துச்சு, அந்த ஆர்டருக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்.
இது என்ன ரகம்?
இது நாட்டாடு தான்.
நாட்டு கிடா தான்.
ஆமாம்
இதே மாதிரி கிடா தான் மக்கள் விரும்புதாங்களா அங்க உங்க ஏரியால?
ஆமாம் ஆமாம், எங்கள் ஏரியாவில் இதே போல தான் விரும்புகிறாங்க. வயசு ரெண்டு பல்லு தான், ஒரே வயசு தான்.
ஒரு வயசுல எப்படி இருக்கும் இது?
கறி சூப்பராக இருக்கும், கறி நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
இருபத்தி
இது ஒரு இருபத்தி ஏழு கிலோ கணக்கு பண்ணுவோம். நமக்கு இந்த கிடா போதும், பிடிச்சிருக்கு, நல்லா தோரணையா இருக்கு, அதனால இதை வாங்குறோம்.
ஒரு கிலோ கறி எவ்வளவு உங்க ஏரியால? கிடா கறி
எண்ணூறு எண்ணூறு.
வந்திருக்கோம் ராமியம்பட்டில இருந்து.
ஓகே, கொஞ்சம் லேட் ஆயிட்டானே.
நம்ம கொஞ்சம் லேட் ஆயிட்டியா? இருபது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதோம்.
கேட்காங்களா? ஏதாவது கேள்வி எல்லாம் வருதா?
இன்னும் இப்பதான் வந்து நிற்கும்.
இப்ப பொட்டுக்கிடா ஆட்டுக்கு ஆகுமா?
ஒட்டுக்கடா மரக்கடா நல்லா இருக்கும்.
ஆ, ஆட்டுக்கு நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணே.
கறி நல்லா இருக்கும், இளங்கடாய்
கை வளர்ப்பு கிடா தானா?
ஆ, கையோ
எத்தனை கிடா வளர்க்கீங்க அண்ணாச்சி?
அஞ்சு கடை.
அஞ்சு கிடா கிடக்கு. மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு பக்ரீத் சீசன் கொண்டு வந்தா
பக்ரீத் பண்ணலாம். இது சேட்டை பண்ணுதுன்னா கொஞ்சம்
சேட்டை பண்ண ஒன்றும்
சேட்டை ஓர பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வயசு என்ன அண்ணாச்சி? பல்லு
பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டுருக்கு.
பல்ல பாத்துருவோமா? ரெண்டு பல்லு தான். ஒரு வருஷம் கிடா இருபதாயிரம்.
ஆமா.
வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்க கூட தான் விற்கல.
நல்லா கொலை கடிக்கா? கொலையை கொடுங்க அண்ணாச்சி. கொலை கடிக்குதா?
கொல்லா கொல்லா சாப்பிடும் அது.
ஆ,
குட்டி ஏழு மாசம் ஆகுது. அது வளர்க்க தெரியாம வளர்க்கவே இப்படி ஆயிட்டு.
ஏழு மாசம் குட்டியா கொம்பு கொம்புலாம் வராம இருக்க.
இது வந்து கொஞ்சம் அது கொம்பு குட்டி தான்.
ஓ, இது வராது, அது
குட்டி ஏழு மாசம் குட்டி தான் அது வரும்.
வரும்னா
அது வீட்டிலே கிடந்து யாரா போ சரியா போடாம இதாயிட்டு குட்டி வந்து மேய்ச்சலுக்கு போகாம இதாயிட்டு குட்டி வந்து.
அப்படியா?
ரெண்டுமே பதிமூணு ரூபா சொல்லுதோம். கேள்விப்புறம் பத்துக்குள்ளதான் இருக்கு.
இந்த ஊருமா கிராஸ்ண்ணே, அப்படிதானே?
ஏ பழவூர். ஆ கிராஸ்.
இல்ல கிராஸ்ல கலர் இருக்குதுண்ணே, கலர் இருக்கு, வளர்ச்சி இல்ல.
ஆ கலர் இல்லை, வளர்ச்சி இல்லை.
கிராஸ்னா எப்படி கண்டுபிடிக்க முடியுமா நம்மளாம் டக்குன்னு?
ஆ குட்டி பார்வையே தெரியல, குட்டி பார்வை தெரியல. இது கையால் வைக்காம அப்படி மேய்ச்சல விட்டு அதனால குட்டி எந்திக்கல. குட்டி வந்து
குட்டி ஒழுங்கா பேணல, பேணாம கிறங்கி போச்சுன்னா
பேனல. ஆமா குட்டி வந்து வய குட்டி வயிறு வச்சுட்டு குட்டி வயிறு வைக்க தான் பார்வை இல்லை.
வயிறு வைக்க கூடாதோ?
வெயிட்டா வயிறு வைக்கக்கூடாது, வயிறு வச்சா குட்டி வளராது.
அப்படியா?
ஆமா
நீங்க வீட்டுல ஆடுகள் வந்து வளர்க்கீங்களா?
ஆமா ஆடு வச்சிருக்கோம், நூற்றம்பது ஆடு வச்சிருக்கோம்.
என்ன ரகங்கள் எல்லாம்?
நாட்டு ஆடு தான், செம்மறி ஆடு.
செம்மறியா வெள்ளாடா?
ஆட்டுக்கு எடுக்காது, கோயில் கோயில் செங்குட்டி தான் விற்கும். ஆ செங்குட்டி நல்லா விற்கும்.
உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆ கண்டிப்பாக கிடைக்கும். செம்மியோட கருங்கடா அங்கிட்ட கிடைக்கப்போ கிடைக்கும்.
அவங்க நம்பர் இருந்தா அப்ப சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு தொண்ணூத்தாறு எண்பத்தொம்போது.